சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் முதல் முதல்ல தமிழ்நாட்டிற்கு ஊழலை கண்டுபிடிச்சதே வந்து kamarajar தான் அப்படின்னு சொல்லிட்டு mukhtar அவர்கள் வந்து சொல்கிறாரு சார். உங்களுடைய கருத்து
அவனெல்லாம் நேராக பார்த்தா செருப்பால் அடிப்பேன். அவனுக்கு kamarajar பற்றி என்ன தெரியும்? இந்த தேசத்துக்காக 9 வருஷம் சுதந்திரத்துக்காக ஜெயிலில் இருந்த ஒரு மனிதனை சொல்கிறார். என்னடே இன்னைக்கு பழுப்பு நிலக்கரி கொண்டு வந்தவர் யார்? அந்த நேரு அவர்கள் இந்த திட்டத்தை பரிசீலிக்கவே இல்லை. போனார் ஒரு நாள் இந்த திட்டத்துக்கு நேரு அவர்களிடம் அவர் உறுதிமொழி வாங்கின டைம் என்ன தெரியுமா? 2 மணி. அப்போ தான் நம்ம பிரதமர் இவர் நேரு அவர்கள் எல்லா மீட்டிங்கும் முடிச்சுட்டு வர்றார். அந்த கடும் குளிர், அதில் சும்மா அப்படியே ஆடிக்கிட்டு ஒரு ஆள் நிற்கிறார். அப்போ பார்க்குறார் நேரு, இது யார் இது? kamarajar. என்ன kamarajar இப்போ வந்திருக்கீங்க? ஐயா இந்த திட்டத்துக்கு நீ எனக்கு சொல்லணும்னு சொல்லவே அவர் அவருடைய நிலைமையும் அவருடைய கோரிக்கையும் பார்த்து அவருக்கு ஒரு கண்ணீரே வந்து தான் நேரு அவர்கள். இது புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டது, நேருவே சொல்லியிருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு தலைவனை போய் என்னடே காசுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா தலைவனை? அவன் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான ஒரு அரசு, ஊழலில்லாத ஒரு அரசு தான் இன்றைக்கி kamarajar தான் கை காட்ட முடியும். எப்படி ஒரு அறிவியல் முன்னோடி அப்துல் கலாமோ அது மாதிரி ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகத்தை வருங்கால சந்ததியை எதை காட்டுவாங்கன்னா kamarajar தான் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஒரு நிகழ்வில் வந்து நீ மரியாதை குறைவாக பேசுனது மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் வந்து அன்னைக்கே போய் போராட்டம் வெடிச்சிருக்கணும். ஒரு kamarajar என்பவர் என்ன ஒரு தமிழ்நாட்டுக்கான ஒரு அசட்டு, எவ்வளோ மத்திய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க தெரியுமா? இன்றைக்கி நீங்கள் சொல்றீங்க, இன்றைக்கி பொருளாதார அடிப்படையில் 2வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது, அது காரணமே அவர் தான். அது தெரியுமா? எத்தனை மத்திய அந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார். நேருக்கும் காமராஜருக்கும் அப்போ தான் அவர் பார்த்தார், உண்மையிலே இந்த மனிதன் ஒரு நாட்டுக்கான ஒரு சேவை செய்ய வந்திருக்கார் இந்த மனுஷன் அப்படின்னு தான் இருக்கிற நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தார். துப்பாக்கி தொழிற்சாலை தெரியுங்களா? அது திருச்சியில் கொண்டு வந்தார். அது தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனாலும் kamarajar கேட்ட ஒரே வார்த்தைக்காக எல்லாத்தையும் சைன் பண்ணி கொடுத்தாரு நேரு அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் இப்படி சொன்னதுக்காக பொது வெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும். காசுக்காக ஒரு தலைவனை பழி சொல்வதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக பெரும் கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன். நேரில் பார்த்தா சத்தியமாக நான் செருப்பால் அடிப்பேன்.
சார், அவர் கல்லணைலாம் எதுவுமே கட்டவே இல்லை அப்படின்னு அந்த வார்த்தைகள் சொல்கிறாரு சார். அது எப்படி சார் பார்க்குறேன்?
கல்லணை கட்டியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணாங்க, அடுத்து அடுத்து 2-3 ஆட்சிகள் கட்டினாலும் போயிடுச்சு. ஆனால் அது அந்த நீர்ப்பாசன வசதிகளை எத்தனை ஏக்கர் இருந்தது, எத்தனை போச்சு, எல்லாரையும் ஒரு அதிகாரிகளை வச்சு தான் பெருந்தலைவர் kamarajar வந்து ஆய்வு பண்ணுவார். எப்பவுமே அந்த மினிஸ்டர்கள்லாம் வச்சுலாம் பண்ண மாட்டார். அப்படியேப்பட்ட ஒரு தலைவர் இந்த கல்லணையை வந்து மேம்பாடு பண்ணது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த கல்லணைகள்லாம் கரிகாலன் அவர்கள் கட்டிய பின்னாடி நிறைய இடங்கள்ல ஆக்கிரமிப்புகள் வந்தது. ஆக்கிரமிப்புகள்னா மழை காலங்களால் இதெல்லாம் பராமரிப்பு செய்தவர் பெருந்தலைவர் kamarajar அவர்கள்.
அவர் கட்டின முக்கியமான அணைகள்லாம் என்ன சார்? அணைகள் இல்லை, இவர் எதுவுமே கட்டவே இல்லை. அவர் கட்டினதெல்லாம் சின்ன சின்ன ஒரு ஏதோ அணைகள் தான் அப்படின்றது.
ஏங்க நிறைய இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தேவிகுளம் நம்ம அங்கே பிரிஞ்சு போனதுனால இந்த ஆலப்புழா அந்த அணையை கட்டினவரே நம்ம பெருந்தலைவர் தான். ஆனால் அது கேரளாவுக்கு போயிடுச்சு. ஆனாலும் அந்த நீர் வரத்து வந்து நமக்கு தமிழ்நாட்டு கிடைக்குது. இன்னைக்கு குமுளி மாவட்டத்திலாம் இருக்குது, பென்னி குயிக்லாம் நம்ம கட்டினாருன்னு நம்ம சொல்கிறோம். அதை விட பெரிய பெரிய விஷயங்களே, பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மேட்டூர் அணையை நிறைய இது பண்ண பெரிதுபடுத்தியவர் எல்லாமே பெருந்தலைவர் kamarajar. அவர் தாங்க நீர்வளம் அப்படின்னா நீர்வளம் நேர்மையான ஆட்சினா kamarajar தான். அவரை விட்டு நீங்கள் வேறு யாரும் சொல்ல முடியாது. இப்போ இருக்க கட்சிகள் யாராவது சொல்ல சொல்லுங்க, நான் இந்த அணையை கட்டினேன் அந்த அணையை கட்டினேன். இல்லை, kamarajar பிறகு சின்ன அணையாக கட்டினாலும் அது அவர் தான் கட்டினார். இவங்க எல்லாம் கட்டினது எல்லாம் நமக்கே தெரியும்.
சார் இப்போ பார்த்தோம்னா அந்த குற்றச்சாட்டுகள் இவர் சொன்னாலுமே ஒரு காலத்தில் வந்து பார்த்தோம்னா கலைஞர் அவர்களே இது மாதிரி வந்து சுவிஸ் பேங்க்கெல்லாம் அமௌண்ட் இருக்குது, இவருக்கு வந்து தனிப்பட்ட முறையிலலாம் அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது பார்த்தா உண்மைன்ற மாதிரி தானே சார் அதுவும் தெரியுது.
இவரே ரஷ்யாவுக்கு போகிறார். முதல் முதல்ல நம்ம பெருந்தலைவர் kamarajar அவர்கள் ரஷ்யாவுக்கு போகிறார். அங்கே வந்து எல்லாம் வரவேற்கிறாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, kamarajar அவர்களுக்கு 25 கிலோ தங்கத்தில் ஏதோ பரிசு பொருள் கிடைக்கிறதா பண்ணாங்க. அது இன்னும் காமராஜருடைய மெமோரியல் ஹாலில் இருக்குங்க. ஒரு டீ செட்டு தான் கொடுத்தாங்க. பீங்கான் வந்து அந்த காலத்தில் சீனாவிலேருந்து வந்தது. அது ஒரு உயர்தர ஒரு இது கொடுத்தாரு. அதை விட தலைவர் ஒரு நாள் கூட டீ சாப்பிட்டுருக்க மாட்டார். அப்படியே தான் இருக்குது. இன்னமும் போய் பார்க்கலாம். அது மாதிரி அவர் சுவிஸ் பேங்க்ல இருக்குது. இப்போ கூட தான் கலைஞர் மேலே இருக்குது, தயாநிதி மாறன் மேலே இருக்குது, கலாநிதி மாறன் மேலே இருக்குது, எல்லாமே லைனாக போடுறாங்க. இப்போ அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா சொல்லுங்கள்? எத்தனை கோடி ரூபாய் மொத்தமே தமிழ்நாட்டுக்கு உள்ள ஆளுங்களோட கணக்கு பார்த்தீங்கன்னா 18 லட்சம் கோடி ரூபாய் அங்கே இருக்குது. கரெக்டாக நம்ம 18 லட்சம் கோடி ரூபாய் நம்ம கடனில் இருக்கும். அது அப்படியே சுவிஸ் பேங்க்கில் கொண்டு வரலாம். இது கூட அருண் ஜேட்லி காலத்தில் ஒரு பிரச்சனை உருவாச்சு. ஆனால் அவர் வந்து பிரணாப் முகர்ஜி என்ன சொன்னார், உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்போது ஐயா இந்தாங்க நீங்கள் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ தான் ஒபாமா வந்து அமெரிக்காவுடைய இதுவாக இருக்கும்போது ஒபாமா வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அமெரிக்கா எடுத்துகிட்டு போயிட்டான் அந்த பணத்தெலாம். அப்போ போகும்போது அமெரிக்கா சொன்னான், ஒபாமா ஒரு சாதாரண ஒரு ஆப்பிரிக்காவிலிருந்து ஒரு தலைவர், அவருக்கு இந்தியாவை பற்றி தெரியும். அப்போ சொன்னார், இந்தாங்க இது இந்தியாவில் உள்ளவருடைய லிஸ்ட்டுன்னு ஃப்ரீயாக கொடுக்குறான் அமெரிக்காக்காரன். அது வந்து பிரணாப் முகர்ஜி கையில் போகுது. அது மன்மோகன் சிங் பொருளாதார மேதைன்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து என்ன பண்ணுறார், பிரணாப் முகர்ஜி கிட்ட கொடுக்குறாரு. பிரணாப் முகர்ஜி கிட்ட இருக்கிறத வந்து உச்சநீதிமன்றத்தில் நம்ம கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, அவர் சொல்கிறாரு, இந்த உச்சநீதிமன்ற அது எல்லா நிகழ்ச்சிகளும் ஆதாரமாக இருக்குது, பத்திரிகைகள்லாம் இருக்குது. அப்போ சொல்கிறார், இந்த பத்திரிகை இந்த பேப்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்தியாவில் பெரும் கலவரம் வெடிக்கும், அதுதான் சொன்னது. அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த உச்சநீதிமன்ற நீதியரசர் படிக்காமல் விட்டார். அதில் வந்து 4 பேர் நம்ம திராவிட கட்சிகள் சேர்ந்தவங்களாம் அந்த காலத்தில் பேசப்பட்டது. எனவே இதெல்லாம் ஒரு உண்மை தகவல் கிடையாது. இப்போ பெருந்தலைவர் kamarajar ஒன்றுமே இல்லை, 141 ரூபா வச்சுருந்தார். அதுதான்
சார் கிட்டத்தட்ட 4 நாட்களாக இந்த இஷ்யூ போயிட்டுருக்கு, இவரை இழிவாக பேசின விஷயங்கள். ஆனால் காங்கிரஸினுடைய தமிழ்நாடு காங்கிரசினுடைய அந்த தலைவரும் ஆகட்டும், தமிழ்நாடு காங்கிரஸும் ஆகட்டும், நேற்று தான் வந்து பார்த்தோன்னா அது கண்டனங்களே வந்து தெரிவிக்கிறாங்க சார். அது
சார் நீங்கள் வந்து இந்திரா காங்கிரஸ் கிடையாது சார். அது முதல்ல இ காங்கிரஸ், இந்த இடது காங்கிரஸ் இருந்து அதை இந்திரா காங்கிரஸாக பெயர் மாற்றம் பண்ணாங்க. இப்போ இத்தாலி காங்கிரஸாக மாறிடுச்சு. அதனால் அவருக்கு kamarajar பற்றி சோனியா காந்திக்கு தெரியுமான்னே சந்தேகமாக இருக்குது. இப்போ ராகுல் காந்தி கூட தெரியாது.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவராவது பேசணும்ல சார். அவரு வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க நேற்று என்னெல்லாம் பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டு.
ஏன்னா ரிமோட் கண்ட்ரோல் அங்கே இருக்குங்க. இப்போ அவங்களுடைய பார்வை வந்து எலெக்ஷனை பற்றி இருக்குது. இப்போ kamarajar பற்றி இந்த பேச பாருங்க. இப்போ மற்ற எல்லா கட்சியும் எடுக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியெல்லாம் கையில் எடுத்துட்டாருன்னா அடுத்த லெவல் முடிஞ்சுது. அதனால தான் அவங்க கண்டுக்காமல் இருந்தாங்க. இப்போ எல்லாம் பொது வெளியில் பேசப்படுது.
காமராஜருடைய இது மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும், திருச்சி சிவா அவர்களும் வந்து பேசியிருந்தார். இது மாதிரி அவர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார், கலைஞர் தான். இது மாதிரி தொடர்ந்து இவரை இழிவுபடுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
காமராஜருடைய பேரை அந்த அவருடைய பேரை எடுக்கணும்னு பார்க்குறான். இன்றைக்கும் ஒரு தாஜ்மஹால்னா இந்த உலக பேரை இது பண்ணது நம்ம தாஜ்மஹால். அது மாதிரி ஊழலாக ஒரே மனுஷன் யாருன்னா kamarajar தான். அந்த பேரை எப்படிலாம் கெடுத்துட்டு இன்னொரு ஆளால் கொண்டு வர பார்க்குறாங்க. அதனுடைய நிகழ்வு தான் இது பாருது. ஏசி அந்த சொன்ன அந்த ஆளுக்கு மூளை இல்லாதவன். இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஏசி கிடையாது. அன்றைக்கி ஏசி எப்படி தெரியுமா, ஒரு 3 டன்னு பெரிய இது இருக்கும். அதெல்லாம் ஏசிலாம் நீங்கள் இருக்க முடியாது. அதெல்லாம் தப்பு தப்பாக சொல்லியிருக்கான் அந்த ஆள். அவரே மன்னிப்பு கேட்டார் அடுத்த இதில்.
சார் இப்போது mukhtar அதான் இது மாதிரி காமராஜர்னு கிடையாது, தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பாங்க. இது மாதிரி பேசுறதுக்கான ஒரு காரணம் தமிழ்நாடு அரசும் வந்து இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு
கண்டிப்பாக இது வந்து நம்ம முதலமைச்சர் வந்து இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா kamarajar பேரில் நீங்கள் அரசியல் ஏதோ பேசுகிறாங்க, அதெல்லாம் நடக்குது. ஆனால் பெருந்தலைவர் kamarajar பெரும் மதிப்பு வச்சிருந்தார். முதல்லயே எருமை தோழன் kamarajar கருப்பு அப்படிலாம் கேலி பேசினாலே ஒரு காலத்தில் வந்து இந்த நம்ம முதல்வருடைய திருமணம் நடக்குது. ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, அது பத்திரிகை கொடுக்குறாரு கலைஞர். ஆனால் அந்த நேரத்தில் பெரிய ஹீட்டு. என்ன பெருசாக கலைஞர் வந்து கேவலமாக பேசுகிறார் கலைஞர் பற்றி, kamarajar பற்றி. பெருந்தலைவர் kamarajar சொன்னார், ஐயோ நம்ம பிள்ளைங்க கல்யாணமா அப்படின்னு முதல்ல வந்துட்டாருங்க. அவர் தான் வந்து பார்த்துருப்பார். அந்த மாதிரிப்பட்ட ஒரு தலைவர். எனவே என்னுடைய பர்சனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஊடகம் வழியாக முதலமைச்சர் வந்து கண்டிப்பாக அந்த உமர் mukhtar போன்ற ஆளுங்கள்லாம் வந்து தட்டி வைங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு நீங்கள் kamarajar பற்றி தப்பு பேசினா எல்லா தமிழன் மேலேயும் ஊற்றிய சேரு அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.